75 வருஷம் கட்சியை நடத்திட்டு, மிசாவை பார்த்துட்டு, தடாவை பார்த்துட்டு, பொடாவை பார்த்துட்டு, ஆயிரக்கணக்கான திமுக தொண்டனை சாவு கொடுத்துட்டு 75 வருஷம் கட்சி நடத்தி நாங்க நட்டு நிக்க வைப்போமா தமிழ்நாட்டை. நேரா வருவாங்களாம், ஒன்லி 2026 வாங்கலாம். What about 2024னு கேட்டா, no no, I don't want 24, only 2026. நிக்கிறோம், அடிக்கிறோம், சிஎம் சீட்ல உக்காடுறோம். நாங்க வந்து குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போறதுக்கு கட்சி நடத்துறோம். இந்த பாக்ஸ் தொங்குது இல்ல, ஸ்பீக்கர் பாக்ஸ் தொங்குது இல்ல, இதுல வேணா ஏறி உட்காந்துட்டு இருக்கான். ஏன் நாங்க 75 வருஷமா அவனை பக்குவப்படுத்தி மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்டு அவனை பண்றோம்டா. அத ஒரு மயிரும் பண்றது இல்ல. இவர் ராத்திரி தூங்க வேண்டியது. எவனா ஜோசிக்காரன் சொல்லியிருப்பான், நீ இந்த வாட்டி நில்லுன்னு. அதுல வேற நாங்க வந்து கோடி கோடியா கொள்ளை அடிச்சு வச்சுக்கிறோமா, அவரு உழைச்சி சம்பாதிச்சான். போடா ஊர் தாலி அறுத்தவனை.